ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது ஒம்போதாவது பாசுரம். கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும் கொடிய புள் உடையவன் யானே என்னும் கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கொடியேன் கொடி என் மகள் கோலங்களே. கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும் கொடிய புள் உடையவன் ஏறக்கொலோ கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் கொடியேன் கொடி என் மகள் கோலங்களே. கொடிய வினையாதும் இலனே என்னும் கொடிய வினை தீய வினைகள் எதுவும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம். யாதும் இலனே தீய வினைகள் என்று சொல்லக்கூடிய எதுவும் என் பக்கல் இல்லை. அதே சமயத்தில் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் எல்லா வினைகளும் நான் தான், கொடிதோ நல்லதோ நான் தான். அதனால் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தான் இருந்தாலும் அதை செய்கிற கர்த்தாவும் நான் தான் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுடலா? நைவ கிஞ்சித் கரோமி தீ அப்படின்னு பகவத்கீதையில் ஒரு எக்ஸ்பிரஷன். நான் எந்த காரியத்தையும் செய்வதில்லை அப்படின்னு நம்மளாம் புரிஞ்சுக்கணும். அதனால் செய்யலாம் நம்ம ஆட்டி படைக்கிறான்னு பெருமாள் அவன் சொல்கிற டைரக்ஷனில் தான் நம்ம போயின்னு இருக்கோம். கொடிய வினையாக நல்ல வினையாலாம் நமக்கு தெரியாது. அதனால் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும். அதே சமயத்தில் கொடிய வினைன்னு நினச்சா அதை தீர்த்து கட்டுறதும் நான் தான். தீர்ப்பேனும் யானே என்னும் அர்த்தமானது. இந்த கொஞ்சம் விஷயம் யோஜனை பண்ணிக்கோங்க. எல்லா காரியங்களும் பெருமானுடைய ஆணையின்படி தான் நடக்கின்றன. இப்போ நான் பேசுகிறது நான் நினச்சி பேசலை, நான் நினச்சா பேசிட முடியாது. அவன் நியமிச்சிருக்கணும், நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்டுருக்கேன்னா நீங்களாக கேட்டுக்கொண்டு இருக்க முடியாது, அவன் சொல்லியிருக்கணும். அதனால் எந்த வினையும் நாம் செய்வதில்லை, செய்விக்கப்படுகிறோம்.
அதனால் கொடிய வினை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து பெருமாள் பேசுகிறார் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ கொடிய வினை எல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. கொடிய வினைன்னு ஏதாவது சொல்கிறீரா? அதுவும் நான் தான். கொடிய வினைன்னு ஏதாவது சொல்கிறீரா? அதை செய்கிறவனும் நான் தான். அதே கொடிய வினை அதை தீர்ப்பவனும் நான் தான் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. கொடிய வினைன்னு இல்லாமல் எல்லா வினையும் அவன் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஆயிட்டான். அந்த போர்ஷன் ஒரு தரம் படிக்கலாம். கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும். கொடியான் ராவணனை சொல்கிறார். அவன் சீதையை அபகரிச்சு கொண்டு போனதில் ராமனுக்கு ரொம்ப கோபம். கோபம் சாதாரணமாக ராமனுக்கு வராது. ரொம்ப கோபம் வந்து சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு அவனுக்கு அவ்வளவு பெரிய கோபம். அதனால் கொடியான் இலங்கை ராமனுக்கு கூட கோபம் உண்டு பண்ணின ராவணன். அதனால் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும், செற்றேனே இலங்கையை வென்றேன், இலங்கையை அழித்தேன். கொடிய புல்லுடையவன் ஏறக்கொலோ, கருடனை கொடியாக உடையவன் வந்து ஆவேசித்து விட்டானோ. அதான் அர்த்தம். புல்லுன்னா கருடன், கொடியன கொடியாக கருடனை உள்ளவன், கருடனை கொடியாக உள்ளவன் வந்து ஆவேசித்து விட்டானோ. கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்கேன். அது என்னப்பா கொடிய உலகத்தீர்? அவ கொடியவர்கள். ஏன்னா என் பெண்ணை பற்றி வம்பு பேசுகிறார்கள், அதனால் அவ கொடியவர்கள். அம்மாவுக்கு பொண்ணை குறை சொன்னால் பிடிக்காது. இந்த உலகத்தவர்கள் என்ன இந்த பொண்ணை என்ன பண்ணிட்டுருக்கு, ஏது பண்ணிட்டுருக்கு அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கிறதுனால உலகத்தவர்கள்லாம் கொடியவர்களாகிவிட்டா அம்மாவுக்கு. கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். கொடியேன் கொடியன் மகள் கோலங்களே, கொடியவளான என்னுடைய கொடி போன்ற என்னுடைய பெண்ணின் கோலங்களை பற்றி கொடிய உலகத்தீர்க்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பாசுரத்தை முடிகிறேன். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கொடிய வினை யாதும் இலனே என்னும் கொடிய வினை ஆவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செற்றேனே என்னும் கொடிய புல் உடையவன் ஏறக்கொலோ கொடிய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். கொடியேன் கொடி என் மகள் கோலங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.